Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம அரசி எப்படியாவது உண்மையை சொல்லிடணும் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும். இப்போவே அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் அவங்க நம்மளை செக்யூர் பண்ணிக்குவாங்க அப்படின்னு நினச்சி தான் போகிறாங்க. பட் அவங்க கேட்குற கேள்விகள் வந்து நம்மளோட அரசியோட நம்பிக்கையை அப்படியே டோட்டலாக குறைச்சிருச்சு. கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்த சொன்னோம்னா நம்ம மேலே சந்தேகப்படுவாங்களே ஒழிஞ்சு அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணி எந்த விதத்துலையும் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்குது. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா பெற்றவங்களுக்கு அந்த பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது அப்படிங்கிற மாதிரி தனக்கு தானே சில விஷயங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. என்னமோ அரசி மேலே ஒரு கண் இருக்கட்டும் அப்படின்னு பாண்டியன் கோமதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, அவ ஏதோ ஒரு மாதிரி வருத்தமாக தான் இருக்கான்னு, பிள்ளைக்கு சுத்தமாக சத்து இல்லை, ஒழுங்காக சாப்பிட்றதே இல்லை, ரொம்ப டல்லாக இருக்கா, அவளை கொஞ்சம் கவனிச்சுக்கோ அப்படின்னும் சொல்கிறாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கோமதி போயிட்டு நம்ம ராஜி கிட்ட சொல்கிறாங்க, எங்கே மீனா அப்படின்னு, துணி எடுத்துகிட்டு வரத்துக்கு மேலே போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மீனாவும் வந்ததுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்கிறாங்க, அரசி மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க அப்படின்னு. ஏன் மறுபடியும் ஏதாவது தப்பு பண்ணிடுவான்னு பயப்படுறீங்களா அத்தை அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. சேச்சே, தப்பு பண்ணிடுவான்னு பயப்படல, அவள் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாளோன்னு பயமாக இருக்குது. அவன் ஏதோ ஒரு வகையில் நம்ம அரசியோட மனசை கலைச்சி விட்டுட்டான், ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியிலே இருக்கிற மாதிரியே சுற்றிக்கிட்டு இருக்கா, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சுகன்யா சித்தி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க அரசிக்கிட்ட அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற, ஒருவேளை அந்த குமார் ஏதாவது சொல்லி அனுப்பியிருப்பானா அவகிட்ட அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. வாய்ப்பு இருக்குது அத்தை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னடி நீ வயிற்றுல புளிய கரைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யார் என்ன சொன்னாலும் அரசி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் செய்வேன் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கா, நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை அப்படின்னு. ஐயோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி நீ சொல்கிறத கேட்கறதுக்கு, இருந்தாலும் அவளை பார்த்துக்கோங்க, அவள் ரொம்ப டல்லாக இருக்கா, நல்லா சாப்பிட மாட்டேங்கிறா, அவளை கொஞ்சம் சந்தோஷமாக பார்த்துக்குங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க, கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவள் கூடவே நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அரசியும் மீனாவும் ராஜியும் வந்து அரசிக்கிட்ட போகிறாங்க. அவங்க உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ ஏதாவது தப்பே பண்ணியிருந்தாலும் உன் கூட நாங்கள் இருக்கோம், கண்டிப்பாக நான் உன் பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு மீனா ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லவும் நம்ம அரசி அப்பா அம்மா கிட்ட கூட நம்மளால் உண்மையை சொல்ல முடியல, அவங்கக்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்க முடியல அப்படின்னும் மீனா சொன்னதை கேட்டு ஆறுதலாக இருக்கிறதுனால உடனே அவங்க மடியில் படுத்துக்கிட்டு அழுகுறாங்க. ஏன் எதுக்கு இப்படி அழுகுற, ஏதாவது பிரச்சனையா சொல்லு அப்படின்னு, எங்கள் அண்ணன் ஏதாவது உன்னை தொந்தரவு பண்ணுறானா அப்படின்னு ராஜியும் கேட்குறாங்க. எப்படி பார்த்தாலும் நீங்கள் உங்கள் அண்ணனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு அழுகுறாங்க ராஜி அரசி. அப்போ ராஜி இருந்துட்டு, இல்லை நான் எப்பவுமே அவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேன், அவன் எவ்வளோ கேடு கட்டவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இல்லாட்டினா நானே உங்ககிட்ட ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேனே, என் அண்ணன் நல்லவனாக இருந்திருந்தா அவனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி, என்னைக்காவது நான் அப்படி சொல்லியிருக்கேனா சொல்லு, நான் சொல்லியிருக்கேனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அண்ணி அப்படின்ட்டு. அதுலேயே நீ புரிஞ்சுக்கணும்ல, அவன்கிட்ட இருந்து விலகுனா போதும்னு தான் நான் நினச்சேன் உன்னை அப்படின்றாங்க. நிஜமா தானே, நீங்கள் எனக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, என்னை நம்புவீங்கள்ல அப்படின்றாங்க. ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, என்ன சொன்னாங்க, சுகன்யா சித்தி வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருந்தாங்களாமே அப்படின்னு மீனா கேட்குறாங்க.
அது வந்து அப்படின்ட்டு தடுமாறுறாங்க. ஏதோ நடந்திருக்குக்கா, அதனால தான் இவ இந்த மாதிரி அழுதுட்டு இருக்கா அப்படின்றாங்க. ராஜி நீ டோர் லாக் பண்ணிட்டு வா அப்படின்றாங்க. நம்ம ராஜி போய் டோர் லாக் பண்ணிட்டு வந்து என்னாச்சு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்தை எப்படி என்னால் சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக இந்த விஷயம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரியணும், அவங்கக்கிட்ட சொல்லிடலான்னு போனேன். ஆனால் அவங்க பேசினதெல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை, என்னை தான் தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு வந்துட்டேன். எனக்கு யார்கிட்ட சொல்கிறதுனே தெரியல அப்படின்றாங்க. ஏன் என்கிட்டலாம் சொல்லணும்னு உனக்கு தோணாதா? நான் பிரச்சனையை சால்வ் பண்ணி வைக்க மாட்டேனா? எதுவாக இருந்தாலும் சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதை சரி பண்ணக்கூடிய பிரச்சனையே இல்லை, ஏன்னா அவன் ஃபேக்காக வந்து நிறைய விஷயங்களை ரெடி பண்ணி வச்சுருக்கான் எனக்கு எதிராக அப்படின்றாங்க. ஸோ புரிகிற மாதிரி சொல்லு அரசி அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அப்போ தான் வந்து நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க அரசி. நானும் அவனும் நெருக்கமாக ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்கிட்டதில்லை. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொன்னதுக்கு கூட தூரமாக இருந்து ஒரு செல்ஃபி எடுத்தோம், அவ்வளவுதான் நாங்கள் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவே. அது எல்லாத்தையும் தப்பு தப்பாக மாஃபிங் பண்ணி வச்சுருக்கான் அப்படின்னு. அப்படின்னா எனக்கு புரியல அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கான் எனக்கு ஃபோன் பண்ணி அப்படின்ட்டு. அவன் நம்பர் தான் நீ பிளாக் பண்ணி வச்சிருக்கல அப்படின்றாங்க. என்னோட நம்பருக்கு பண்ணலை, என் நம்பருக்கு அவன் கால் பண்ணுறதே இல்லை அப்படின்னும். சுகன்யா அத்தை வந்திருந்தாங்க ரூமுக்கு. அவங்க தான் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் காமிச்சு, நீ அவன் கூட இப்படியெல்லாம் பழகிட்டு அவனை கழட்டி விட முடிவு பண்ணிட்டு அவன் ஏதாவது தப்பான முடிவு எடுத்தான்னா என்ன பண்ணுவ, நீ பேசாமல் அவனவே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க அப்படின்றாங்க. நான் எத்தனை வாட்டி கண்டிக்கிறது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே புரியவே மாட்டேங்குது அவங்கள பற்றி அப்படின்னு மீனா கோவப்படுறாங்க. என்ன சொல்கிறக்கா அப்படின்ட்டு நம்ம ராஜி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. என்னக்கா இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்கள் உள்ளுக்குள்ளே எப்படி தான் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு. வெளியே சொன்னால் மட்டும் என்ன, ஒரே வீட்டில் இருக்கோம், எதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சிக்கிட்டு இருந்தா அந்த விஷயத்த நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் திரும்ப திரும்ப அரசி விஷயத்தில் தலையிடுறாங்கன்னா இதை நான் சும்மா விட போகிறதில்ல, இப்போவே போய் நான் அத்தைக்கிட்ட சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஐயோ அண்ணி வேண்டாம், அவங்க என் மேலே நம்பிக்கையே இல்லாமல் இருக்காங்க, நான் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவேனோ இல்லை அவன் கூட ஓடி போயிடுவேனோ அப்படிங்கிற மாதிரிலாம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சமயத்தில் போய் நான் சொன்னேன்னா நான் தான் ஏதோ பிளான் பண்ணுறேன்ற மாதிரி தான் தப்பாக புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னதான் இதுக்கு வழி, உங்கள் அண்ணனுக்கிட்ட சொல்லவா அப்படின்றாங்க. அவங்க எடுத்த ஹவுத்தான முடிவு எடுத்து போய் அடிப்பாங்க, அவனோட கோவம் மிச்சமாகி இன்னும் வேற ஏதாவது தான் பண்ணுவான் அப்படின்ட்டு. சரி ஃபோன் பேசினான்னு சொன்னல, என்ன பேசினா அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் கல்யாணம் ஆக போகிற அந்த மண்டபத்துக்கு முன்னாடி பேனர் அடித்து ஒட்டுவேன், தெரு தெருவாக இருக்கிற எல்லா சுவத்துலேயும் ஒட்டி வைப்பேன், போஸ்டர் அடித்து ஒட்டுவேன், சோசியல் மீடியாலெல்லாம் போட்டு விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான் அப்படின்ட்டு. அதுக்கு என்ன பண்ணணுமா அவனுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. வேற என்ன, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கணுமா, நான் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா இதெல்லாம் பண்ணுவேன்னு மிரட்டுறான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அப்பாவும் அம்மாவும் தூக்கில் தொங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இதை நினச்சி தான் நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, நான் அப்போவே நினச்சேன் அவன் தான் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும்னு, இது எல்லாம் எப்போ நடந்துச்சு அப்படின்றாங்க. இப்போதான்க்கா நான் உங்ககிட்ட வந்தேன்ல, அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சுகன்யா சித்தி அரசிக்கிட்ட தனியாக பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். அவள் ஏதோ பிறந்த வீட்டை விட்டுட்டு போகிறதுனால வருத்தத்தில் இருக்கா, அதுக்கு தான் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு என்கிட்ட பொய் சொல்லிட்டு போனாங்க அப்படின்றாங்க. நான் உங்கள் சித்தியை இப்படி சொல்கிறேனேன்னு நினைக்காத, அவங்க ரொம்ப மோசம். பழனி சித்தப்பா கிட்ட கூட பெருசாக அவங்க சந்தோஷமாலாம் வாழ்கிற மாதிரி தெரியல. இந்த வீட்டுக்கு அவங்க வந்ததுக்கான நோக்கமே எனக்கு வேற ஏதோ இருக்குமோன்னு தான் தோணுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க மீனா. நீங்கள் சொல்லணுமா, அவங்கள பற்றி எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும், ரொம்ப மோசமானவங்க அவங்க அப்படின்றாங்க. சரி ஓகே, அப்புறம் ஏன் நீ பழனி சித்தப்பா கல்யாணம் பண்ணும்போது சொல்லலை அப்படின்னு. ஒரு வேளை மாறி இருப்பாங்க, கல்யாணமாகி அங்கே ஒழுங்காக வாழலை அப்படின்னும் போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பாங்கல்ல, அதனால ஒருவேளை திருந்திருப்பாங்களோன்னு நான் நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா நினச்சப்போ சித்தப்பாவோட வாழ்க்கையும் போனது தான் மிச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மீனா. இப்போ இந்த விஷயத்துக்கு என்ன பண்ணுறது நீ அப்படின்னு நம்ம அரசி கேட்குறாங்க. கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், எல்லாத்துக்கும் நான் ஒரு வழி சொல்கிறேன் அப்படின்னு நான் யோசிக்கிறேன், நீ ஒன்றும் பயப்படாத, அந்த குமாரை நான் பார்த்துக்கிறேன், நீ பயப்படவே பயப்படாத, பொதுவாகவே வந்து நீ சுகன்யா சித்திக்கிட்ட பேசாத அப்படின்னு ரெண்டு பேருமே அட்வைஸ் பண்ணுறாங்க. நீ எப்போவுமே என் கூட இரு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வந்து கதிர்கிட்டையும் செந்தில்கிட்டையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. நம்ம அரசியை தனியாக விட வேண்டாம், அவ ரொம்ப பயப்படுறா, குமார்னால ஏதாவது பிரச்சனை வருமோன்னு சொல்லி, பேசாமல் நாங்கள் 3 பேரும் ஒரு ரூமில் இருந்துக்கிறோம், நீங்கள் 2 பேரும் ஒரு ரூமில் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்க பக்கத்துலேயே வச்சுக்கணும்னு நினைப்பாங்க அரசியை அப்படின்ட்டு. அதெல்லாம் அத்தைக்கிட்ட நாங்கள் பேசிக்கிறோம், அவள் எங்கள் கூட இருந்தால் ஜாலியாக இருப்பான்னு சொன்னால் அவங்க ஒத்துக்குவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு, சரி நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுக்க போகிறோம் அவளுக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோங்க, நானும் கதிரும் ஒரு ரூமில் இருந்துக்கிறோம் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. இப்போ இந்த விஷயத்துக்கு கோமதியுமே ஒத்துக்கிட்டாங்க. நார்மலாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் சுகன்யா வந்து எல்லாமே தப்பாக இருக்குது, நம்ம நினைக்கிறது எதுவுமே இதுங்க ரெண்டும் நடத்த விடாதுங்க போல இருக்குது அப்படின்னு ராஜியையும் மீனாவையும் பயங்கர கோவத்தில் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம சுகன்யா. இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்க வேண்டாம்னு சொல்லி நேராக பாண்டியன் கிட்ட போய் ஃபோனை கொடுத்து, இங்கே பாருங்க அரசி பண்ணி வச்சிருக்கிற வேலையை அப்படின்னு அந்த ஃபோட்டோஸை காமிச்சிடுறாங்க நம்ம சுகன்யா. இதை பார்த்த உடனே நம்ம பழனியும் பாண்டியனும் வந்து பயங்கர அதிர்ச்சி, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, யாருன்னு தெரியுதா, அரசி தான் அப்படின்ட்டு. அரசின்னு தெரியுது, என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அதை அரசி கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சுகன்யா இன்னும் அதிகமாக ஏற்றி விடுறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு அரசி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. கூடவே கோமதி அப்படின்னும் கத்துறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஓடி வராங்க. என்னாச்சுப்பா அப்படின்னு, என்னங்க என்னாச்சு அப்படின்னு கோமதியும் கேட்குறாங்க. அரசி இருந்துட்டு என்னப்பா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. இது என்னது, என்ன இது, ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பையன் கூட இந்த அளவுக்கு ஒரு பொண்ணு நெருக்கமாக இருப்பாளா, என்ன நீ என்ன இப்போ வெளிநாட்டில் இருக்கியா, இந்த மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்க அந்த காளி பையன் கூட அப்படின்னு சொல்லி அரசியை வந்து கத்துறாரு பாண்டியன். அப்பா அது நான் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அழுகிறத நிறுத்தடி, ஒழுங்கா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னு கோமதி ஒரு பக்கம் கத்துறாங்க. அத்தை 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 ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவும் ராஜியும் வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. நான் எப்போவுமே அவ கூடவே இருக்கேன், கண்ணு கருத்துமா இருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன்ல, இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமே பிரச்சனை வர்றதுக்கு என்ன, இங்கே பாருப்பா அப்படின்னு நம்ம பாண்டியன் அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. உடனே சுகன்யாவை முறைக்கிறாங்க மீனா. அவளை ஏன்பா முறைக்கிற, அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு, எல்லாமே இதோ நான் பெத்த பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி அரசியை திட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணும்போது கூட உன்னை கை நீட்டி அடிச்சதில்ல, ஏதோ புத்தி மாதிரி போயிருச்சுன்னு நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு நீ அந்த பையன் கூட நெருக்கமாக பழகிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம மீனா சொல்ல வராங்க.
மாமா அது உண்மையான ஃபோட்டோ இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்குள்ளே நம்ம சுகன்யா இருந்துட்டு, நான் கூட இது உண்மையான ஃபோட்டோலாம் இல்லை, ஏதோ மாஃபிங் பண்ணியிருக்கிறாடா நீ அப்படின்னு சொல்லி குமாரை நிறைய அடிச்சிட்டேன். இல்லை அவள் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக நெருக்கமாக தான் இருந்தா, நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். நான் எங்கே கூப்பிட்டாலும் அவள் என் கூட வருவா, என்னை அவ்வளோ காதலிச்சுட்டு இப்போ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்கிறா அப்படின்னு ஓன்னு அழுகுறான். இவ போயிட்டா கண்டிப்பாக நான் தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னான். அதனால தான் நான் அவகிட்ட கேட்கலான்னு வந்தேன். அவள் இருக்கிற மனநிலைமைக்கு எதுக்கு அவகிட்ட பேசிக்கிட்டுன்னு உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க சுகன்யா. அடி பாவி அப்படிங்கிற மாதிரி மீனா பயங்கர கோவத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மாமா நான் என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னப்பா சொல்ல போற, அரசிக்கு வக்காலத்து வாங்க போற, அது அவ்வளோதானே, அந்த பையன்கிட்ட பேசிட்டு வந்து தானே இவ சொல்றா, அவனும் ஏதோ சொல்லியிருக்கானே, அப்போ இந்த ஃபோட்டோலாம் நான் பொய்ன்னு சொல்ல போறியா நீயும் அப்படின்றாங்க. ஆமா மாமா அந்த ஃபோட்டோலாம் பொய் தான் அப்படின்னு. சும்மா இருப்பா, நம்ம வீட்டு பிள்ளைங்கிறதுக்காக எல்லாமே வந்து நம்ம பக்கமே நியாயம் இருக்கிற மாதிரி பேசக்கூடாது. இவ பழகியிருக்கா, 4 இடத்துக்கு போயிருக்காங்க வந்திருக்காங்க, அதான் சினிமா தேட்டர் வரைக்கும் கையும் களவுமா தானே நம்ம இது சரவணன் வந்து பிடிச்சிட்டு கூட்டிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவ என்னனாலும் பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பாண்டியன் பேசுறாரு. அரசியால தாங்கவே முடியறதில்ல அந்த வார்த்தைகள் எல்லாம். ஓன்னு அழுகுறாங்க உட்காந்துட்டு. என்னடி ஆச்சு, எதுக்கு அழுகுற இப்போ, உண்மையை சொல்லு அப்படின்றாங்க. நான் உண்மையை தான் சொல்றேன், என்னை பெத்தவங்களே என்னை நம்பாத அளவுக்கு நான் கேவலமான காரியத்தை பண்ணி வச்சிருக்கேன், இதுல இருக்கிறது நான் இல்லை, அவன் மாஃபிங் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அரசி அழாத, உங்க அப்பாவும் அம்மாவும் புரிஞ்சுப்பாங்க, உன்னை குமாருக்கே கூட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, ஆனா உண்மையை சொல்லு, என்ன நடந்துச்சு, நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே அரசிக்கு கோவம் வந்துடுது. போதும் நிறுத்துறீங்களா, எல்லா பிரச்சனையும் உங்களால தான், உங்க பேச்சை கேட்டு தானே நான் தேட்டருக்கு போனேன் அப்படின்னு சொல்றாங்க. அடிப்பாவி, நீங்க காதலிக்கிற விஷயமே நீ கையும் களவுமா மாட்டின அப்புறம் தானே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றமா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்குறாரு. ஆமா இவங்க சொல்லி தான் நான் அவன் கூட படத்துக்கே போக சம்மதிச்சேன், அப்பவும் நான் போக மாட்டேன்னு சொன்னேன், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன், அன்னைக்கு இவங்களும் என் கூட வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரவணன் கிட்ட கேட்கும்போது, இல்லை அன்னைக்கு குமாரும் அரசியும் தான் இருந்தாங்க, சித்தியை நான் பார்க்கல, சுகன்யாவை நான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொல்றாரு. பட் சரவணனுக்கு ஏற்கனவே தெரியும் சுகன்யா வந்து டபுள் கேம் ஆடுறாங்க, அவங்க கிட்ட ஏதோ விஷயம் இருக்குன்னு. அரசி மேல அவருக்கு முழுசா சந்தேகப்பட முடியல, கண்டிப்பா சுகன்யா பக்கமும் ஏதோ தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. குமாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பா இதுல வேற ஏதோ விஷயமும் இருக்கு அப்படின்னு தான் எல்லாருமே சந்தேகப்படுறாங்க. ஆனா பாண்டியனும் கோமதியும் மட்டும் அரசி மேல இருக்கிற கோவத்துல அரசியை முழுசா நம்பவே மாட்றாங்க. அரசி சொல்றத காது கொடுத்து கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் இந்த போட்டோவுக்கு, அப்ப நீ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறதா இருக்கியா, நான் இவ்வளோ செலவு பண்றது இவ்வளோ கஷ்டப்படுறது எல்லாமே நாளை பின்ன நான் கல்யாணத்தப்போ நீ அவன் கூட ஓடி போறதுக்கு தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம சுகன்யா இருந்துட்டு அப்படித்தானே இருந்திருக்கோம், அரசு ராஜி வந்து கதிர் கூட ஓடி வரும்போது கூட அவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் வந்து பாண்டியனுக்கு தோணுது, ஒருவேளை இந்த விஷயத்த அவனும் சுகன்யா கிட்ட சொல்லி சுகன்யா வந்து கரெக்டான நேரத்துல இந்த விஷயத்த கேட்குறான்னா கண்டிப்பா இது திட்டம் போட்டு நடக்கிறதா கூட இருக்கும், இந்த போட்டோ மாஃபிங்கா கூட இருக்கும், நம்ம ஏன் நம்ம பொண்ணை சந்தேகப்படணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ள யோசிக்கிறாரு. இருந்தாலும் இவங்க சதி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக, கவலைப்படாதப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பொண்ணா இருந்தாலும் நியாயம் தானே, அதாவது தப்புனா தப்பு தானே, நியாயம்னா தான் நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு உள்ளே போகிறாரு. சுகன்யா வந்து மீனாவை ஒரு மாதிரி நக்கலா இப்போ என்னடி பண்ண முடியும் உன்னால் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ உடனே குமாருக்கு ஃபோன் பண்ணி நம்ம சுகன்யா ஒன்றும் கவலைப்படாத, அவர்கிட்டயே நான் பேசியிருக்கேன், இந்த ஃபோட்டோலாம் உண்மைங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன் அப்படின்னு. இந்த வேலையை எதுக்கு பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன என்னடா அவங்க மீனாவும் ராஜியும் சேர்ந்துட்டு ஏதாவது பண்ணி அரசி இந்த வலையிலேருந்து வெளியே கொண்டு வந்தோன்னு பிளான் பண்ணாங்க. அதான் நம்ம மாட்டிக்க வேணாம்ல, அதுக்காக தான் நான் உண்மையை அவர்கிட்ட நேராக போய் சொல்லிட்டேன். இப்போ அரசி மேலே ஃபுல் சந்தேகத்தில் இருக்காங்க, கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உனக்கே அரசியை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்றாங்க. ஐயோ சித்தி, நான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகவா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அரசியை மிரட்டி என் கூட ஓடி வர வைக்கணும். அதாவது நல்ல முறைப்படி கல்யாணம் நடந்தால் அவங்க எப்படி அவமானப்பட்டு நிற்பாங்க, அவளை ஓடி வர வைக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு அவமானம். பொண்ணு ஓடி போயிட்டா, கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஓடி போயிட்டான்னு சொன்னால் தானே அவங்களுக்கு அசிங்கமாக இருக்கும், அதுக்காக தானே நான் இந்த திட்டமே போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களே குமாருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னால் கூட கண்டிப்பாக அரசி ஒத்துக்க மாட்டாடா, நீ தான் நேரடியாக சொல்லிட்டல இந்த ஃபோட்டோவெல்லாம் மாஃபிங் பண்ணியிருக்கிறேன், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் பண்ணுறேன்னு சொல்லி, அதனால் அவளுக்கு உண்மை தெரியும். வீட்டில் ஒத்துக்கிட்டாங்கன்னா கூட அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தான் சொல்லி நிற்குவா. அப்படி இருக்கும்போது நாம் வேறு ஏதாவது பண்ணி வீட்டில் சம்மதிச்சும் போதே நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ இந்த கல்யாணம் தான் ஓகே எனக்கு, சதீஷ் ஓகேன்னு சொன்னது சொல்லிட்டு இப்போ ஓடி போயிட்டியேன்னு பேசுவாங்க. நம்ம அரசியை கடத்தி கல்யாணம் பண்ணிடலாம் விடுறா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுகன்யா வேற ஒரு பக்கம் ஐடியா போட்டு கொடுக்குறாங்க. பாண்டியன் வந்து சுகன்யா மேலே கொஞ்சம் சந்தேகம் வந்ததுனால தான் நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லி அமைதியாக போனார். அது மட்டும் இல்லாமல் சரவணன் போயிட்டு சொல்கிறாங்க, எனக்கு சுகன்யா சித்தி மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு. பழனியும் சொல்கிறாங்க, சுகன்யா சொல்கிறாங்கிறதுக்காக அரசியை நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க மாமா அப்படின்னு. என்னடா பொண்டாட்டியை பற்றி இப்படி பேசுகிறானேன்னு நீங்கள் கூட என்ன நினைக்கலாம், ஆனால் இதில் வேற ஏதோ விஷயம் நடந்திருக்கு, அரசி சொல்கிறது தான் உண்மைன்னு எனக்கு ரொம்ப ஆணித்தனமாக தோணுது மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம சரவணனும் அதுதான் சொல்கிறாரு, அன்னைக்கு அவங்க கூட இல்லை தான், ஏன் அரசி சொல்கிற மாதிரி 3 பேரும் ஒன்றா போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க விலகி இருந்தால் அவங்க 2 பேரும் தனியாக அனுப்பியிருக்கக்கூடாது, இப்படி கூட நடந்திருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். அப்போ தான் மச்சான் அவன் சொல்கிறது தான் கரெக்டு, சுகன்யா வந்து திட்டம் போட்டு கொடுத்துருப்பா, அரசிக்கெல்லாம் அவ்வளோ தைரியம் இல்லை நம்மளை எதிர்த்து இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் பண்ணுறதுக்கு, சும்மா பேசியிருக்கோம், அது வயசு கோளாறுல நடந்திருக்கும், அவனும் குடும்பத்தை சேர்த்து வைக்கலாம் அப்படி இப்படின்னு பேசி பிள்ளையோட மனசை கழிச்சு விட்டுருக்கான், இதை நம்ம ரொம்ப நாசுக்காக தான் ஹேண்டில் பண்ணணும், பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கை விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம பழனியுமே. ஸோ பாண்டியன் வந்து யோசிக்கிறாரு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ அரசி விஷயத்தை எப்படி நம்ம குமார் போட்ட வலையிலிருந்து காப்பாற்ற போகிறாங்க அரசியை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.